முன்னாடியெல்லாம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் திடீர்னு நாட்டு நடப்பெல்லாம் பேசுவார், அரசியலுக்கு வரப்போறேன் அப்படின்னு சொல்லுவார். அவர் அரசியலுக்கு வராரோ இல்லையோ அவருடைய படங்கள் ஏதாவது ரிலீஸ் ஆகும். இது ஒரு ட்ரெண்டு. இப்போது ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு நீதி கேட்டு நெடும்பயணம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேரணியை நடத்தியிருக்கிறார் இயக்குனர் பா.ரஞ்சித். ரஜினிகாந்தை வச்சு 2 படங்கள் இயக்குனர் ஒரு நல்ல இயக்குனர். அவருடைய படங்கள் எல்லாமே கொஞ்சம் ஷார்ப்பாக இருக்கும், நல்ல டெக்னிக்கல் தரத்தோடு இருக்கும் அப்படிங்கிறதுலாம் நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். இப்போது அவருடைய படம் தங்கலான்னு ஒன்று வருது. அந்த படங்களுடைய இடைவிடாத ப்ரமோஷன் பணிகளுக்கு இடையே நீதி கேட்டு ஒரு பேரணியை ரஞ்சித் நடத்தியிருக்கிறார். நமக்கு இது பிரச்சனை இல்லை. நிஜமாகவே அவர் நீதி கேட்டு ஒரு பேரணியை நடத்தியிருந்தாலும் பிரச்சனை இல்லை, இல்லை அவருடைய படங்களுடைய ப்ரமோஷனுக்காக நாட்டு நடப்பை அவர் பேசினாலும் பிரச்சனை இல்லை. ஆனால் அதற்காக ஒரு முகமூடி போட்டுட்டு வராரு. அந்த முகமூடி தான் ஆபத்தானது. அம்பேத்கர் என்கிற முகமூடியை அணிந்து கொண்டு தன்னுடைய சுயநல அரசியலுக்கு, தன்னுடைய பிழைப்புவாதத்துக்காக தவறான தகவல்களை அவர் அந்த பேரணி, இதை தொடர்ந்து முன்னாடி நடந்த சில நிகழ்வுகள், இனிமேல் நடக்க போற நிகழ்வுகள், இதையெல்லாம் பயன்படுத்துகிறாரோ அப்படிங்கிறத நமக்கு வந்து வருத்தத்துக்குரியதாக இருக்கிறது. இதுல அவர் உணர்ச்சி வசப்பட்டு பேசுவதாக கருதி சில தவறான விஷயங்களை பேசுகிறார். ஒரு சங்கி போல, ஆடு அண்ணாமலையை போல, ஒரு பாஜக மதவெறியனை போல பேசுகிறார் என்பதுதான் கண்டிக்கத்தக்கது. அவருடைய டோன் என்பது குஜராத்தில், உத்தரப்பிரதேசல ஒரு RSS சங்கி என்ன டோன்ல பேசுறானோ அந்த டோன்ல பேசுறாரு அப்படிங்கிறதான் ரஞ்சித்திடம் சமீபத்தில் நிகழ்ந்திருக்கக்கூடிய ஒரு மாற்றமாக இருக்கிறது. அதை பத்தி தான் நியூஸ் ரோஸ்ட்ல பார்க்க போறோம். Welcome to news roast. நீதி கேட்டு பேரணி அப்படின்றாரு. யாரிடம் நீதி கேட்டு, யாருக்காக நீதி கேட்டு அப்படிங்கிற ஒரு குழப்பம் வருகிறது. ஆம்ஸ்ட்ராங் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். அதை ஒரு சட்டம் ஒழுங்கு குறைபாடாக, சட்டம் ஒழுங்கு பிரச்சனையாக பார்த்தீங்கன்னா எஸ், அதில் நிச்சயமா வந்து மாற்று கருத்தே கிடையாது. அதற்காக திமுக அரசு கண்டிக்கப்பட வேண்டியதுங்கிறது நியாயமான ஒரு விஷயம். திமுக அரசை இந்த படுகொலையை காரணம் காமிச்சு கேள்வி கேட்குறீங்கன்னா அந்த கேள்வியிலும் வந்து நியாயம் இருக்கிறது. அடுத்து இதில் எங்கே வந்து நீதியை வந்து நீங்கள் கேட்க வேண்டிய ஒரு நிலை இருக்கிறது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. ஏன்னா ஆம்ஸ்ட்ராங் படுகொலையில் சம்பந்தப்பட்டவர்களாக குற்றம் சாட்டப்பட்டு வரிசையாக கிட்டத்தட்ட ஒரு ஊரே கைதாகி இருக்கிறது. இதுல கைதானவர்கள்ல பார்த்தீங்கன்னா வடசென்னையில் இருக்கக்கூடிய முக்கியமான ரவுடிகளை தொடங்கி தென் தமிழகத்தில் இருக்கக்கூடிய ரவுடிகள் சிலருடைய பெயர்களும் வந்து அடிபடுகிறது. இதுல ஒருவர் என்கவுண்டரே வந்து செய்யப்பட்டிருக்கிறார். அவர் வந்து தப்பிச் செல்ல முயற்சித்தார் என்று கூறி காவல்துறை வந்து ஒருவரை வந்து என்கவுண்டரே செய்திருக்கிறது. அவர்தான் வந்து பகுஜன் சமாஜ் கட்சி தலைவர் ஆம்ஸ்ட்ராங்கை பின்னாடி இருந்து முதல்ல வெட்டினவர் அப்படின்னு சொல்றாங்க. திருவேங்கடம் அப்படிங்கிறவர் சொல்றாங்க. இதை தவிர்த்து விட்டு பார்த்தீங்கன்னா கைதானவர்கள்ல எல்லா கட்சியை சார்ந்தவர்களும் இருக்கிறார்கள். அந்த கட்சியினர் கைது ஆனதுமே உடனடியாக நடவடிக்கை எடுக்க தொடங்கி இருக்கிறார்கள். குறிப்பாக சொல்லணும்னா பாஜகவில் இருக்கக்கூடிய மகளிர் அணியில் வடசென்னை மாவட்டத்தில் முக்கிய பிரமுகராக இருந்த அஞ்சலையை வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதுபோல பாஜக பிரமுகர்கள் சில பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதிமுக பிரமுகர்கள் சிலர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். கைது செய்யப்பட்டவர்கள் சிலர் திமுக நிர்வாகிகளின் உறவினர்கள் அப்படின்னு சொல்றாங்க. அதனால வந்து எல்லா கட்சியை சார்ந்தவர்களும் தான் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். கைது செய்யப்பட்டவர்கள் அனைவருமே பெரும்பாலானவர்கள் ரவுடிகளாக இருந்திருக்கிறார்கள். எல்லாமே ஸ்கெட்ச் போட்டு கொலை பண்ணக்கூடிய ப்ரொஃபஷனல் கில்லர்ஸாக இருந்திருக்கிறார்கள். எனவே இதுல கைது செய்யப்பட்ட யாராவது வந்து அப்பாவி, அவங்கள தேவையில்லாம கைது பண்ணி இந்த வழக்குடைய போக்கை திசை திருப்புறாங்க, உண்மையான குற்றவாளிகளை தப்ப விடுவதற்காக அப்பாவிகளை கைது செய்கிறார்கள், அப்பாவிகளை கைது செய்து என்கவுண்டர் செய்திருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வறுமையானால் ரஞ்சித் நீதி கேட்டு ஒரு பேரணி நடத்தியதில் ஒரு நியாயம் இருந்திருக்கும். ஆனால் அப்படி இல்லாமல் பொத்தாம் பொதுவாக மொட்டையாக நீதி கேட்டு பேரணி அப்படின்னு சொல்றாங்க. முன்னாடி வந்து சில பேர் வந்து சிபிஐ விசாரணை கேட்டார்கள். சிபிஐ விசாரணை எந்த லட்சணத்தில் நடக்குது அப்படிங்கிறதுக்கு சமீபத்தில் தூத்துக்குடியில் நடந்த துப்பாக்கிச்சூடு சம்பவத்தை சிபிஐ விசாரித்துக் கொண்டிருக்கிறது. கோர்ட்டில் அது சம்பந்தமாக சிபிஐயை நீதியரசர்கள் என்னென்னலாம் சொல்லி திட்டினாங்க அப்படின்னு பார்த்தனாலே சிபிஐ தமிழ்நாட்டில் விசாரணை செய்யக்கூடிய அந்த லட்சணம் புரியும். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் இதுவரைக்கும் காவல்துறை எடுத்த நடவடிக்கைகளை யாரும் எந்த குற்றமும் சொல்ல முடியாது. அவருடைய கொலையை தடுக்க தவறியது வேண்டுமானால் காவல்துறையுடைய தவறாக இருக்கலாமே தவிர்த்து அந்த கொலைக்கு பின்னான நடவடிக்கைகள் வெகு வேகமாக குற்றவாளிகளை நெருங்குவது, அந்த குற்றவாளிகளிடம் வாக்குமூலம் பெறுவது, மிக விரைவில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய போகுதுன்னு சொல்லிட்டு மின்னல் வேகத்தில் தான் காவல்துறை இயங்கிக் கொண்டிருக்கிறது. எனவே இந்த நீதி கேட்டு அப்படிங்கிறது வந்து ஒரு பம்மாத்து. இந்த நீதி கேட்டு இந்த பேரணியை நடத்தினார, இந்த பேரணியில கலந்துக்கிட்டவங்க, கலந்துக்கிட்டு மேடையில் பேசினவங்க யாருன்னெலாம் பார்த்தீங்கன்னா அதுல ஒரு பேட்டர்ன் இருப்பதை நாம் கவனிக்க முடிகிறது. பூவை ஜெகன்மூர்த்தி புரட்சி பாரதம் கட்சியினுடைய தலைவராக இருக்கிறார். இரட்டை இலை சின்னத்தில் நின்று இப்போது அதிமுக எம்எல்ஏவாக இருப்பவர். ஒரு அதிமுக எம்எல்ஏ திமுக ஆட்சியை பார்த்து, திமுக ஆட்சியில் இருக்கக்கூடிய காவல்துறையை பார்த்து என்ன பேசுவாரோ அதை தான் பூவை ஜெகன்மூர்த்தி பேசுகிறார். அவர் என்ன சொல்லுகிறார்னா, இதே மாதிரியான விஷயங்கள் தொடர்ச்சியாக நடந்தால் பட்டியலின மக்கள் ஒட்டுமொத்தமாக திமுகவுக்கு எதிராக திரும்புவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து பேசியிருக்கிறார். பூவை ஜெகன்மூர்த்தி இதில் முழுக்க பேசியிருக்கிறது வந்து அவர் சார்ந்த இயக்கத்துடைய, அவர் கூட்டணியில் இருக்கக்கூடிய இயக்கத்தின் நலனுக்காக பேசியிருக்கிறார். அவர் நேர்மையாக தான் அதை வந்து பதிவு பண்ணியிருக்கிறார். நான் வந்து திமுகவுக்கு எதிரானவன், முன்னாடி திமுக கூட்டணியில இருந்தால் இப்போ அதிமுக கூட்டணியில இருக்கிற என்னுடைய அரசியல் இது அப்படின்ற அடிப்படையில் திமுகவுக்கு எதிராக பட்டியலின மக்கள் திரும்புவார்கள் என்கிற அவருடைய ஆசையை அவர் வந்து வெளிப்படுத்தி இருக்கிறார். சிவகாமி ஐஏஎஸ் அவரும் வந்து இப்போ வந்து திமுகவுக்கு எதிர்நிலையில் இருக்கக்கூடியதுதான். அவங்க வந்து சொல்றாங்க, முன்விரோதம் காரணமாக இந்த கொலை நடந்தது என்று அவதூறு கிளப்பினார்கள். இப்போ யாரெல்லாம் அரெஸ்ட் ஆகியிருக்கிறாங்க, ஆற்காடு சுரேஷ் யாரு, புன்னை பாலு யாரு, அஞ்சலை யாரு, இதையெல்லாம் பார்த்தாலே இது எதுக்காக இந்த கொலை நடந்தது என்பது எல்லாருக்குமே தெரியும். ஒரு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எல்லா ரவுடிகளும் சேர்ந்து கட்சி வேறுபாடின்றி கூட்டணி போட்டு கொடூரமாக ஒருவரை கொலை செய்திருக்கிறார்கள் என்பதுதான் காவல்துறை எடுத்திருக்கக்கூடிய நடவடிக்கைகள் மூலமாக நமக்கு தெரிய வந்திருக்கிறது. அந்த குற்றம் சாட்டப்பட்டவர்கள் கொடுக்கக்கூடிய வாக்குமூலங்களை பார்க்கும்போதும் நமக்கு வந்து இது வந்து முன்விரோதம் காரணமாக நடந்த ஒரு விஷயம்தான் அப்படிங்கிறது தெளிவாகிறது. ஏற்கனவே அதிமுக கூட்டணியில் இருந்த சேகு தமிழரசன் அதிமுகவில் ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் அமைச்சர்கள் எப்படி அம்மாவிடம் பவ்யமாக நடந்து கொள்வார்களோ அப்படி நடந்து கொள்ளக்கூடிய சேகு தமிழரசன் இந்த பேரணியில் கலந்து கொண்டு பேசியிருக்கிறார். இதை தவிர்த்துவிட்டு சுப உதயகுமார் என்கிற போராளி அவர் பேசியிருக்கிறார். சுப உதயகுமாருக்கு திமுக எந்த அளவுக்கு வேப்பங்காயா கசக்கும் அப்படின்னா, திமுக எதிர்கட்சியாக இருக்கும் போதே கூட திமுகவை திட்டிட்டு தான் இருப்பார். அதாவது அரசாங்கத்தின் மீது ஏதாவது அவருக்கு குற்றம் குறை கூறணும்னா கூட நேரடியாக அதிமுக அரசாங்கத்தை குறை கூறாம அதற்கு முன்னாடி இருந்த திமுக அரசாங்கத்தையும் சேர்த்து பேசக்கூடிய அளவுக்கு அவருக்கு வந்து திமுக மேல அபிப்பிராயம் இருக்கிறது. இதையெல்லாம் தவிர்த்துட்டு இவரை என்ன நினைக்கிறது, எப்படி நினைக்கிறது, எந்த இடத்துல வைக்கிறதுன்னு தெரியாமே இருக்கக்கூடிய ஒரு ஆளுமையான மன்சூர் அலிகான் கலந்து கொண்டு பேசியிருக்கிறார். மன்சூர் அலிகானுடைய அரசியல் வாழ்க்கை எத்தகையது என்பதை அரசியலை தொடர்ச்சியாக கவனித்துக் கொண்டிருப்பவர்கள் அறிய முடியும். மாஞ்சோலையில அவ்வளவு பெரிய ஒரு கலவரம் நடந்தது. தாமிரபரணியில் அத்தனை பேர் வந்து காவல்துறையுடைய அரச வன்முறைக்கு இலக்கானார்கள். அதற்கு புள்ளியாக, தொடக்க புள்ளியாக இருந்ததே வந்து இந்த மன்சூர் அலிகான் அப்படிங்கிறத வந்து சொல்லுவாங்க. இந்த மன்சூர் அலிகான் மீது கடந்த காலத்தில் அரசியல் ரீதியாக மட்டும் இல்லாமல் பர்சனலாகவும் பாலியல் துன்புறுத்தல் இது போன்ற புகார்கள் எல்லாம் சொல்லப்பட்டது. அப்படிப்பட்ட யோகியர் வந்து கலந்து கொண்டு ஆம்ஸ்ட்ராங்குக்கு வந்து நீதி கேட்டிருக்கிறார். ஆம்ஸ்ட்ராங்கை இதுக்கு முன்னாடி பின்னாடி அவருக்கு வந்து தெரியவே தெரியாதான், இருந்தாலும் நீதி கேட்டு அவரும் இந்த பேரணியில கலந்துக்கிட்டு மேடையில வந்து பேசியிருக்கிறார். கடைசியாக பா.ரஞ்சித் பேசியிருக்கிறார். பா.ரஞ்சித் இப்போ வந்து ஒரு மெசையா மாதிரி சில பேருக்கு தெரிகிறார் மாதிரி தோணுது. இல்லை அது மாதிரி மெசையாவா தான் ஆகணும் அப்படின்னு பா.ரஞ்சித் விரும்புகிறாரா என்று தெரியவில்லை. பா.ரஞ்சித் வந்து நான் திமுகவுக்கு தான் ஓட்டு போட்டேன், ஆனால் திமுக இனிமேல் வரக்கூடாது அப்படின்னு சமீபத்தில் தான் வந்து பேசியிருந்தார். அவருக்கு திமுக மீது என்ன காழ்ப்புன்னு தெரியல. ஒரு அதிமுக காரனிடம் இருக்கக்கூடிய நேர்மை பா.ரஞ்சித்திடம் இல்லை. எனக்கு திமுகவை பிடிக்கல, திமுக தலைவர்களை பிடிக்கல, திமுகவுடைய கொள்கைகளை பிடிக்கல, எனக்கு திராவிடத்தையே பிடிக்கல, அதனால நான் திமுகவை எதிர்க்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடியவன் நேர்மையாளனாக இருப்பான். ஆனால் பா.ரஞ்சித் போன்றவர்கள் முகமுடி போட்டு கொண்டு வந்து திமுக ஆட்சியை, திராவிடத்தை எல்லாம் பேசுவது அப்படிங்கிறது ஏற்புடைய ஒரு செயல் அல்ல. பா.ரஞ்சித் அவருடைய பேச்சில் வந்து பல இடங்கள்ல தர்க்கமே இல்லாமல் இஷ்டத்துக்கும் பேசிட்டு போறாரு. ஒரு கடைந்தெடுத்த சாதி வெறியனுடைய வெறியும் மூர்க்கமும் அவருடைய பேச்சில் வந்து தெரிகிறது. சந்தேகம் இருப்பவர்கள் யூடியூப்ல அவருடைய பேச்சை வந்து போட்டு மறுபடியும் பார்க்கலாம். பயம் வரணும் அப்படின்னு சொல்றாரு. பயம் யாரை பார்த்து வரும்? ரவுடியை பார்த்து தான் வரும். கேட்டா நானா ரவுடி அப்படின்னு முதல்ல சொல்றேன், அதற்கு பிறகு நீங்க அப்படி சொன்னீங்கன்னா நான் ரவுடி தான் அப்படின்னு இதே பா.ரஞ்சித் சொல்றார். காவல்துறைக்கு எச்சரிக்கை விடுக்கிறாராம். காவல்துறைக்கு எச்சரிக்கை விடுக்கிறதுக்கு இவர் யாரு? காவல்துறைக்கு ஒரு தீவிரவாதி எச்சரிக்கை விடுக்கலாம், ஒரு ரவுடி பைய எச்சரிக்கை விடுக்கலாம். காவல்துறைக்கு எச்சரிக்கை விடுக்கிறனா உன்னுடைய யோகியதை என்னவாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் கேட்க மாட்டாங்களா? நாங்க ரியாக்ட் பண்ணுவோம். எதுக்கு? ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு ரியாக்ட் பண்ணுங்க, தப்பு கிடையாது. ஆனா ரியாக்ட் ஆகும் அப்படின்னு சொல்றாரு. நீங்க என்ன ரியாக்ட் பண்ணுவீங்க, என்ன ரியாக்ட் ஆகும், என்ன சென்னையை வந்து சுடுகாடு ஆக்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பா.ரஞ்சித் வந்து பயமுறுத்துகிறாரா? சென்னை வந்து நாங்க ஆண்ட ஊரு அப்படின்றாரு. இந்த ஆண்ட பரம்பரை கதையெல்லாம் வெவ்வேறு சாதிகள் பேசிக் கொண்டிருந்தார்கள். இப்போது பா.ரஞ்சித் பேச ஆரம்பித்திருக்கிறார். சென்னையை ஆண்டவன் வெள்ளக்காரன் மட்டும்தான். வெள்ளக்காரனுக்கு பிறகு காங்கிரஸ் ஆண்டது, திராவிட கட்சிகள் ஆண்டது. வேற யாரு சென்னையை ஆண்டாங்க? சென்னை எப்ப ராஜ்யமா இருந்துச்சு? சென்னைக்கு யாரு ராஜாவா இருந்தாங்க? இப்படி இருக்கும்போது சென்னையை நாங்க தான் ஆண்டோம், இனிமேலும் நாங்க தான் ஆளுவோம் அப்படின்னு ஆண்ட பரம்பரை கதையை ரஞ்சித் பேசக்கூடாது. ரஞ்சித் மட்டுமல்ல, யாருமே அதை பேசுவதற்கான யோகியதை கிடையாது. ஒரு ஜனநாயக நாட்டில் ஜனநாயக வழியில தேர்ந்தெடுக்கப்பட்டு ஆளலாமே தவிர்த்துட்டு சும்மா வெறுமனே கூட்டத்தை சேர்த்துக்கிட்டு நாங்கள் ஆண்ட பரம்பரை, நாங்கள் தான் ஆளுவோம் அப்படின்லாம் பயமுறுத்தது ரவுடிசமே தவிர்த்துட்டு அதை தவிர்த்துட்டு வேறு ஒன்றும் இல்லை. இத்தனை குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள், இவ்வளவு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கின்றன, இதெல்லாமே வந்து மிக குறுகிய காலத்தில் நடந்திருக்கிறது. இந்த படுகொலை சம்பவத்தில் காவல்துறை எந்த விசாரணையுமே செய்யலை, அவங்களுக்கு எந்த குழுவுமே கிடைக்கல, யாருக்கு மோட்டிவ்னே தெரியல, யாரையுமே கைது பண்ண முடியல அப்படின்னு ஒரு மெத்தன போக்கு இருந்தால் மட்டுமே இவர்கள் பேசுவதெல்லாம் சரியாக இருக்கும். மாறாக இத்தனை பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள், இவ்வளவு விஷயங்கள் வந்து வெளிப்படைத்தன்மையாகவே ஊடகங்கள் முன்பாக வைக்கப்படுகின்றன. அப்படி இருக்கும்போது ரஞ்சித் வந்து ஒரு புது கோணத்தை இந்த கொலை வழக்கு விசாரணைக்கு வந்து கொண்டு வருகிறார். அவர் ஒரு சிபிஐ ஆபீசரோ அல்லது ஒரு காவல்துறை அதிகாரியோ கிடையாது. அவர் என்ன சொல்றாருன்னா, பௌத்த மார்க்கத்தை வந்து அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் தழுவி விட்டதால் அவர் மீது இந்த தீவிரவாதிகள் கோபமாக இருப்பதற்கு, அவரை ஒரு அச்சுறுத்தலாக கருதுவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. எனவே இந்த இந்து மத கோணத்தில் இந்த படுகொலையை விசாரிக்கணும் அப்படின்றாரு. இது என்ன கோணம்னு எனக்கு நிச்சயமா புரியல. ஆம்ஸ்ட்ராங் என்பவர் யார் என்பதே பலருக்கும் வந்து அவர் கொலையான பிறகுதான் தெரிந்திருக்கிறது. பகுஜன் சமாஜ் கட்சி என்பது அவ்வளவு பிரபலமான கட்சியாக தமிழ்நாட்டில் இல்லை. ஆம்ஸ்ட்ராங் என்பவர் சென்னை மாவட்டம் தாண்டி அவ்வளவு பேருக்கு வெளியில இருக்கிறவங்களுக்குலாம் அவ்வளவாக தெரிந்தவர் கிடையாது. அவர் பௌத்தர் என்பதே கூட இப்பதான் எல்லாருக்கும் தெரியுது. அப்படி இருக்கும்போது இப்படி ஒரு கோணத்தை வந்து பா.ரஞ்சித் முன்வைக்கிறார். இதற்கு அவருக்கு ஏதாவது வந்து தரவுகள் ஏதாவது இருக்கிறதா அப்படின்னு நமக்கு வந்து தெரிய வேண்டியிருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் இந்த கோணத்தில் இந்த வழக்கை வந்து விசாரிக்க முடியுமா என்பது நமக்கே சந்தேகமாக இருக்கிறது. ஏன்னா இன்னொருத்தர் சொல்றாரு, பாஜகவில் இருக்கக்கூடிய செய்தி தொடர்பாளர் ஒருத்தர் சொல்றாரு, ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் வந்து காஞ்சிபுரம் ஜெயேந்திரருடன் வந்து நல்ல நட்புல இருந்தாரு அப்படின்னு சொல்றாரு. அப்படி இருக்கும்போது பா.ரஞ்சித் சொல்லக்கூடிய இந்த கோணத்தில் இந்த படுகொலையை வந்து விசாரிக்க முடியுமா அப்படின்னு தெரியல. பா.ரஞ்சித்துக்கு வந்து யார் மீது கோபம் தெரியல, அவருக்கு வந்து திமுக மீது கோபம், அவ்வளவுதான். இவர் நேற்றைய பேரணிக்கு பிறகான பேச்சில் வந்து ஏற்கனவே வெவ்வேறு விதமாக வெளியில வந்து பேசப்படுகிறது. இந்த கொலைக்கு பின்னால் ஆருத்ரா இருக்கலாம். ஏன்னா வந்து ஆருத்ராவுடைய பணத்தை வந்து பாதிக்கப்பட்டவர்கள் வாங்கி கொடுப்பதில் ஆம்ஸ்ட்ராங் மும்முரமாக இருந்தார் சொல்லிட்டு இருந்தாங்க. அதை எதிர்த்த எதிர்த்தரப்பு ஒன்று ஆம்ஸ்ட்ராங் மீது விரோதமாக இருந்ததுன்னு சொல்றாங்க. அப்படி ஒரு கோணம் இருக்குமே ஆனால் பா.ரஞ்சித் பாரதிய ஜனதாவை பற்றி பேசியிருக்க வேண்டும். பாரதிய ஜனதாவின் தலைவரான ஆடு அண்ணாமலை பெயரை உச்சரித்திருக்க வேண்டும். ஆடு அண்ணாமலை பெயர் மட்டும் கிடையாது, இப்போது தலைமறைவாக எங்கிருக்கிறார் என்றே தெரியாத அமர் பிரசாத் ரெட்டியை பற்றி பேசியிருக்க வேண்டும். ஆனால் இவர்கள் யாரை பற்றியுமே பா.ரஞ்சித் பேசவில்லை என்றால் பா.ரஞ்சித் மீது மக்களுக்கு சந்தேகம் வருவதற்கான அத்தனை வாய்ப்புகளும் இருக்கின்றது. உணர்ச்சி வசப்பட்டு ஒரு இடத்துல என்ன பேசுறாருன்னா, நாங்களாம் வந்து தலித்துகள், ஒரு தலித்து மேலே வந்தா நீ கோட்டாவில் தானே வந்த, உனக்கு யாரோ எழுதி கொடுத்து தானே நீ மேலே வந்த அப்படின்னு வந்து எங்களுடைய திறமையை அங்கீகரிக்க மறுக்கிறார்கள் என்று பேசக்கூடிய பா.ரஞ்சித் ஒரு 5 நிமிடங்கள் கழித்து அவர் என்ன பேசுறாருன்னா, ஆதி திராவிடர் நலத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய கயல்விழி செல்வராஜை தாக்குகிறார், சென்னை மேயராக இருக்கக்கூடிய பிரியா அவர்களை தாக்குகிறார். நீங்கள் எல்லாம் தலித்துகளாக இருக்கிறீர்களே, நீங்களா கோட்டால தானே இந்த பதவிக்கு வந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறார். இது யாருடைய குரல்? சங்கியுடைய குரல், பார்ப்பனனுடைய குரல். ஒரு ஒடுக்கப்பட்டவனோ ஒரு பிற்படுத்தப்பட்டவனோ மேலே வந்தா நீ கோட்டாவில் வந்தவன் இழிவுபடுத்தக்கூடியது ஒரு சங்கியுடைய குரல். அந்த சங்கியின் குரலில் தான் பா.ரஞ்சித்தும் பேசுகிறார் என்றால் பா.ரஞ்சித் சங்கிகளுக்கு விலை போய்விட்டார். பாரதிய ஜனதாவின் அடியாளாக கூலிப்படையாக பா.ரஞ்சித் செயல்படுகிறார் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு தான் நாம் வர வேண்டியிருக்கிறது. மேலும் தலித் இயக்கங்களுக்குள்ளேயே பிளவு ஏற்படுத்தக்கூடிய நோக்கிலும் அவருடைய பேச்சு அமைந்திருக்கிறது. அவர் துரோகிகள் துரோகிகள் என்று அவருடைய பேச்சில் பலமுறை குறிப்பிடுவது யாரை என்பது எல்லாருக்குமே தெரியும். திருமாவளவனை குறிப்பிடுகிறார், விடுதலை சிறுத்தைகள் கட்சியை குறிப்பிடுகிறார். அதாவது அண்ணாமலை மீதோ அமர் பிரசாத் ரெட்டி மீதோ வராத கோபம் திருமாவளவன் மீது வருகிறது, விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள் மீது வருகிறது. ஆம்ஸ்ட்ராங்குடைய மரணத்தை வைத்து ஆதாயம் தேட முற்படுகிறார் பா.ரஞ்சித். பா.ரஞ்சித்துடைய இந்த தலித்தியம் அவருடைய பிழைப்புக்கானது தானே தவிர்த்து அது அம்பேத்கரியம் அல்ல. அம்பேத்கருடைய பெயரை பயன்படுத்தி கொண்டு அம்பேத்கருடைய முகத்தை முகமூடியாக அணிந்து கொண்டு பா.ரஞ்சித் செய்ய வருவது பச்சை சங்கித்தனமே தவிர்த்து வேறு எதுவும் அல்ல. வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.